ஹாய் நண்பா நண்பீஸ், நம் தமிழக அரசு காலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு குட் நியூஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு புதிய திட்டமும் தொடங்கி வைத்திருக்காங்க. புதுசாக நீங்கள் வீடு கட்டணும்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் டேரெக்டாக கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு நீங்கள் வந்து பர்மிஷன் வாங்கிட்டு வரணும், சர்டிஃபிகேட்லாம் ப்ராப்பராக வாங்கிட்டு வரணும். ஆனால் இதுக்கப்புறம் அது அவசியமே இல்லைங்க. ஆன்லைன்லேயே வெறும் நூறுரூபா இருந்தால் போதும், நீங்கள் ஈஸியாக பர்மிஷன் வாங்கிக்கலாம். நான் வீடு கட்ட போகிறதுக்கு பர்மிஷன் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு முழுக்குமே வந்து திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் வீடு கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். இந்த திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி வரைக்கும் யார் கட்ட போகிறாங்களோ அந்த கட்டிடங்களுக்கு மட்டும் பொருந்தும் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் நீங்கள் பில்டிங் ஃபினிஷிங் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கான சான்றும் முடிவு சான்றும் பெற தேவையில்லை, அதுக்கும் விலை கொடுத்துருக்காங்க. இதுக்காக ஒரு வெப்சைட் வந்து தொடங்கியிருக்காங்க, online P P A dot T N dot G O V dot in. இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி நிலத்தில் வந்து நீங்கள் மூணாயிரத்தி ஐநூறு சதுரடி கட்டிடத்துக்கு நீங்கள் ஆன்லைனில் ஈஸியாக அப்ளை பண்ணி அனுமதி வாங்கிக்கலாம். இதற்கு வந்து தரைத்தளம் அல்லது மாடியுடன் கூடிய கட்டிட உயரம் பார்த்தீங்கன்னா ஏழு மீட்டர் உயரத்துக்கு உட்பட்ட இருக்கணும்னு சொல்கிறாங்க. கட்டிட முடிவு சான்று பெறத்திலிருந்து விலக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்காக வந்து எவ்வளோ எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க டிஸ்ட்ரிக்ட் வைஸில் கொடுத்துருக்காங்க. சென்னையில் நீங்கள் வந்து வீடு கட்ட போகிறீங்கன்னா நூறுரூபா பே பண்ணால் போதும். அப்புறம் கோவை, திருப்பூர் மற்றும் மதுரைக்கு எயிட்டி எயிட் ருபீஸ் பே பண்ணால் போதும். சேலம், திருச்சிக்கு eighty four rupees, Nellai, Vellore, Thoothukudi மற்றும் ஈரோடு ஆகிய மாவட்டங்களுக்கு செவன்ட்டி நைன் ருபீஸ் பே பண்ணால் போதும். தஞ்சை, நாகை, ஓசூர், கடலூர், கரூர், திண்டுக்கல், காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபோர் ருபீஸ் பே பண்ணால் போதும். ஸோ இது மாதிரி மாவட்ட வாரியாக வந்து எவ்வளோ எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இனிமேல் எங்கேயுமே அலையாமல் ஈஸியாக ஆன்லைன்லேயே வீடு கட்டுறதுக்கு முன் அனுமதி பெற முடியும். நம்ம தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஆன்லைன் மூலமாக உடனடியாக கட்டிட அனுமதி வழங்கும் புதிய திட்டம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இப்போ ரீசெண்டாக தான் தொடங்கி வைத்தாங்க. இதனால் நிறைய மக்கள் வந்து பயன்பெற முடியும். அடுத்த மேட்ரு வந்து புதுசாக ரேஷன் கார்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கான ஒரு குட் நியூஸ் தமிழ்நாடு அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் கொண்டு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணுற ஒரு எண்ணிக்கையை வந்து அதிகமாகிட்டே இருக்குது. இதன் காரணமாக புதுசாக ரேஷன் அட்டை வழங்க பண்ணி கடந்த ஒரு வருஷமாகவே ஸ்டாப் பண்ணிட்டாங்க, நிறுத்தி வைத்திருக்காங்க. இப்போ வந்து புதுசாக ரேஷன் கார்டு இஷ்யூ பண்ணதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள்லாம் செக் பண்ண சொல்லி கவர்மெண்ட் சைடில் சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமாக கேஸ் இணைப்பு, அப்புறம் இபி கனெக்ஷன் இணைப்பு, ஸோ இதெல்லாம் செக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ப்ராப்பராக கரெக்டாக இருந்தால் மட்டும் தான் ரேஷன் கார்டு கொடுக்க போகிறாங்க. ஸோ புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணவங்க தகுதியானவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் முதல் அந்த பணி வந்து தொடங்க போகிறாங்க. புதுசாக ரேஷன் கார்டு இஷ்யூ பண்ண போகிறாங்க. நீங்கள் புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி என்ன ஸ்டேட்டஸ் தெரியாமல் வெயிட் பண்ணுறீங்கன்னா T N P D S dot G O V dot இந்த வெப்சைட்டை போய் செக் பண்ணிக்கோங்க. என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, யார்கிட்ட அப்ரூவல் இருக்குது, என்ன பெண்டிங் இருக்குது, எல்லாமே டீட்டெயிலாக செக் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்காக டேரெக்டாக ஆஃபீஸ் போய் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதுனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.